ராமருக்கும் லவா குஷாக்கும் இடையில கடுமையான போர் நடந்துட்டே இருக்கு. ஹனுமான் அதை தடுக்க எவ்வளவோ முயற்சி பண்றாரு. ஆனால் தாக்குதல் அதிகமாயிட்டே இருக்கு. கடைசியா ஹனுமான் பகவான் வால்மீகிக்கு கொடுத்த வாக்கை மீறி ராமர் கிட்ட உண்மையை சொல்றாரு. பிரபு, லவா குஷாலவ உங்களுடைய புதல்வர்கள்னு கத்துறாரு. லவா குஷா கிட்டையும் ஸ்ரீ ராமர் தான் உங்கள் தந்தைன்னு சொல்றாரு. ஆனா ராமருக்கும் ஹனுமான் பேசுறது கேட்கல, லவா குஷாக்கும் கேட்கல. ஹனுமான் பேசுறது அவங்களுக்கு கேட்காத மாதிரி ஏதோ சக்தி தடுக்குது. ஹனுமான் அவரை கட்டியிருக்கும் கயிறை அவிழ்க முயற்சி பண்றாரு. அதுவும் முடியல. என்ன பண்றதுன்னு தெரியாம ஹனுமான் அழுதுட்டு இருக்கிறாரு. அப்படியே அந்த பக்கம் ஆயிரமுக இராவணன் அவரோட தங்கச்சி சூர்பனங்கை கிட்ட, நீ நல்ல காரியம் செய்தாய் சகோதரி, ஹனுமான் பேசுவது அவர்களுக்கு கேட்காமல் தடுத்து என்னை சந்தோஷப்படுத்திட்டேன்னு சொல்றாரு. அதற்கு சூர்பனங்கை, நான் எதுவும் செய்யவில்லை அண்ணா, இது எவ்வாறு நிகழ்ந்தது என்று எனக்கும் தெரியவில்லைன்னு சொல்ல, அதற்கு ஆயிரமுக இராவணன் நீயும் செய்யவில்லை என்றால் அதை தடுத்து நமக்கு சாதகமாக செயல்படும் அந்த சக்தி யாருன்னு கேட்கிறான். அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் ஹனுமான் என்ன பண்றதுன்னு தெரியாம அழுதுட்டு இருக்கும்போது வானத்திலிருந்து ஒரு பெரிய ஒளி வீசுது. அந்த ஒளியை யாராலும் பார்க்க முடியல. அப்படியே உலகம் சற்று அசையாமல் நின்னுடுது. ராமருக்கும் லவா குஷாக்கும் இடையில் நடக்கும் தாக்குதலும் அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. ஆனால் ஹனுமான் மட்டும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்படியே அந்த பிரகாச ஒளியில் சிவபெருமான் காட்சியளிக்கிறார். ஹனுமன் சிவனை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எம்பெருமானே, மிக்க நன்றி. நீங்க வந்து நடக்கவிருக்கும் அபாயத்தை தடுத்து நிறுத்திடுங்க. நான் இப்போதே சென்று என் பிரபுவிடம் உண்மையை சொல்கிறேன்னு சொல்றாரு. அதற்கு சிவபெருமான், இல்லை ஹனுமான், நீ எந்த உண்மையையும் ராமரிடம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. ஹனுமான், எம்பெருமானே, ஏன் சொல்லக்கூடாது? நான் இப்பொழுது சொல்லவில்லை என்றால் பிரபு மீது நான் வைத்திருக்கும் பக்தியே அர்த்தமற்றதாகி விடாதான்னு அழுகிறாரு. அதற்கு சிவன், ஹனுமான், நீ எந்த தவறும் செய்யவில்லை. நீ அந்த உண்மையை சொல்லக்கூடாது. அதே நேரத்தில் நீ வால்மீகிக்கு கொடுத்த வாக்கையும் மீறக்கூடாது. அதனால்தான் உன் குரல் அவர்களுக்கு கேட்காதது போல் நான் செய்தேன் என்று சொல்லிட்டு சிவன் மறைஞ்சிடுறாரு. திரும்பவும் உலகம் செயல்பட ஆரம்பிக்குது. ராமர் லவா குஷாக்கு எதிராக அஸ்திரத்தை உபயோகிக்கிறாரு. அதற்கு எதிரான அஸ்திரத்தை லவகுஷாவும் உபயோகிக்கிறாங்க. இங்க நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு அசுரர்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஹனுமன் இதெல்லாம் பார்த்துட்டு அழுதுட்டு இருக்கிறாரு. எவ்வளவு பெரிய தவறு நடக்கிறது, இதை எப்படி நான் பார்த்து கொண்டிருக்க முடியும்? சிவபெருமானே, நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும்னு அழுகிறாரு. ராமரும் லவகுஷாவும் தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. தந்தைக்கும் மகன்களுக்கும் எந்த விபரீதமும் நடந்துவிடக்கூடாதுன்னு தேவர்களும் அந்த பக்கம் பதட்டத்தோட பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் சீதை தன்னுடைய குடிலில் ராமரின் சிலைக்கு முன் சோகத்தோட உட்கார்ந்திருக்கிறாங்க. அந்த நேரம் சோமகரனும் அவனுடைய அண்ணனும் குடிலுக்கு வெளியில நின்னுகிட்டு வனதேவியை ஆசிரமத்தில் எங்கு தேடியும் காணவில்லை. அதனால லவகுஷா எங்கன்னு அவங்க நம்ம கிட்ட கேட்க மாட்டாங்க. வனதேவி ஆசிரமம் வரதுக்குள்ளேயே லவாவும் குஷாவும் வந்துடணும்னு சொல்லிட்டு இருக்கான். இத சீதை காதுல வாங்கிடுறாங்க. உடனே வெளியில வந்து, சோமகரன், லவாவும் குஷாவும் எங்க?